ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலில் நிறைய சிக்கன் கிரேவி வீடியோ போட்டிருக்கேன். நல்ல தெளிவாக விளக்கமாக நல்லா புரியும்படி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்காக. எப்பவும் சிக்கன் கிரேவிக்கு முக்கியமான பொருள் முந்திரி கசகசா. நம்ம போன உடனே அதை ஊற வைக்கணும். கசகசா நல்லா ஊறினா தான் நமக்கு நல்ல ஒரு மஞ்சி குழகுழப்பாக கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் கிரேவியில் சேர்க்கும் போது. அதிக தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு கடைசியாக கிரேவியில் சேர்க்கும் போது அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான எல்லா மசாலா பொருள் எல்லாம் வந்துடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம சமையல் வேலை ஆரம்பிக்க போகிறோம். இப்போது முன்னாடி கறியை நல்லா மஞ்சத்தூள் போட்டு 3 வாட்டி தண்ணியில் அலசி ஒரு பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் வடிகூடில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிற மாதிரி அந்த லெமன், தயிர், மசாலா எல்லாம் சேர்த்து நம்ம கிளறும் போது தனியாக பிரிஞ்சு இல்லாமல் கறி கூட நமக்கு சேர்ந்து ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டு, தனி சுவை கிடைக்கும். அதிக நபர் சொல்கிறது சிக்கன் பீஸு உடஞ்சிருது, அது எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு. இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு. முன்னாடியே நீங்கள் அந்த லெமன் சாறு, தயிர், உப்பு, மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி ஊற வச்சு நீங்கள் கிரேவியில் சேர்க்கும் போது கண்டிப்பாக உடையாது. நீங்கள் அப்படியே அந்த கறியும் சாப்பிடும்போது தனி ஒரு சுவை கிடைக்கும். இப்போது இந்த கறி கூட நான் என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னு பாருங்கள். இதோடைய அளவெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேலேயே கொடுக்குறேன். இந்த மாதிரி முன்னாடி கறியை நல்லா அலசிட்டு நீங்கள் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்ல ஒரு சுவை கிடைக்கும். இது இல்லாமல் கறியை நிறைய பேர் முன்னாடியே வாங்கின்னு வந்துடுவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், அதை அலசிட்டு எடுத்து வச்சுட்டு பிரியாணி செஞ்சுட்டு அப்புறம் கிரேவி செய்வோம். அதுக்குள்ளே கறியில் ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் கறி வந்த உடனே அலசி இந்த மாதிரி சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் சாயந்தரம் 5 மணிக்கு செஞ்சால் கூட நீங்கள் எப்படி கறி எடுத்துகிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போது கறிக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். கண்டிப்பாக என்னுடைய சேனலில் நான் செய்கிற செய்முறை, நான் சேர்க்குற பொருள் தான் கரெக்டு, நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி ஊற வச்சு தான் செய்யணும் அப்படிலாம் சொல்ல வரல. ஏன் சேனல் கண்டென்ட்டு பிரியாணி வீடியோ போடும்போது ஃபிசிக்கலான ஒர்க்கு, நம்ம நிறைய பேர் நிறைய மாஸ்டர்கள், பெரிய பெரிய மாஸ்டர்களாக சரியான அளவு சொல்லித்தராங்க, செய்முறை சொல்லித்தராங்க. இருந்தாலும் நம்ம இதையும் தவிர்த்து நம்ம செய்கிற நேரடியான வேலை, ஃபிசிக்கலான வேலைனால் மட்டும்தான் ஒரு முழுமையான சமையல் வேலையை செய்ய முடியும்.
இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாம். நான் 10 கிலோ செஞ்சாலும் சரி, 100 கிலோ சிக்கன் செஞ்சாலும் 2 லிட்டர் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிப்பேன். என் வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ 2 லிட்டர் எண்ணெய் சேர்த்து இதுக்கு தேவையான பட்டை கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, மஞ்சத்தூள். பிரியாணிக்கு என்ன செய்முறை செய்கிறோமோ அதே செய்முறை தான் வரும். ஆனால் மாற்றங்கள் கடைசியாக தான் மாறும். பிரியாணி வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாஸ்டராக வரணும். இல்லை வீட்டிலே நாங்கள் கொஞ்சமாக சிக்கன் கிரேவி செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். இப்போது இந்த எண்ணெய், பட்டை கிராம்பு ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், புதினா கொத்தமல்லி, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே தேவையான இஞ்சி பூண்டை சேர்த்து அது கூட எப்பவும் போல் நம்ம உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து நமக்கு அந்த தீச்சல் பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது இந்த இடத்துல உப்பு சேர்க்கணும், ஆனால் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம தேவையான உப்பு எல்லாமே கறியில் சேர்த்து ஊற வச்சிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு சாதம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு நமக்கு நல்ல ஒரு சுவையும் நல்ல ஒரு வாசனையும் கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கோம், அதனால் சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கும். பொறுமையாக அனல் வச்சு செய்யுங்க. இப்போது தேங்காய், இந்த கிரேவிக்கு தேவையான இன்னொரு முக்கியமான பொருள் தேங்காய். இதை உடச்சி நீங்கள் துருவி அரைச்சி எடுத்து வச்சுக்கிங்க. இந்த பக்கம் நல்லா முந்திரி கசகசா ஊறிடுச்சு, இதையும் நான் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி அதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஊற வச்சிருந்த கறியை சேர்த்து கறியும் மசாலா ஒன்றா கலந்து அந்த கறி கூட மசாலா கொஞ்ச நேரம் நமக்கு வேகணும். அப்போ தான் இந்த தக்காளி இஞ்சி பூண்டு சார்ந்த இந்த கறியில் நல்லா நமக்கு ஊறி நல்லா ஏறி நமக்கு நல்ல ஒரு சுவை கிடைக்கும். இந்த மாதிரி வந்த உடனே ரொம்ப டைட்டாக கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அந்த முந்திரி கசகசா அரைச்சது தேங்காயை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்க்கணும். நான் அந்த கிரேவிக்கு சொல்ல வர முக்கியமான 2 விஷயம். ஒன்று, எண்ணெய். கண்டிப்பாக 10 கிலோ மேலக்கு நீங்கள் செய்கிறீங்க, இல்லை 50 கிலோ கறி, 60 கிலோ கறி, 70 கிலோ கறி செஞ்சாலும் 2 லிட்டர் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த கடைசியாக நீங்கள் ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் சேர்க்குறீங்கன்னா அப்படியே கருப்பாக ஆயில் மாதிரி மேலே வந்து நிற்கும். அதில் தான் இதோட உப்பு, காரம், சுவை எல்லாமே இருக்கும். நம்ம என்ன செய்வோம், எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதை அள்ளி மொண்டி கீழே ஊற்றிடுவோம். ஏன்னா நமக்கு கிரேவியில் ரொம்ப எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிக்கன்லேருந்து நமக்கு ஃபேட் ஆயில், அந்த கொழுப்பான எசன்ஸு அதிகமாக வரும். அதை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த மாதிரி தண்ணி கறியில் சீக்கிரமாக கிரேவியில் தண்ணி ஊற்றாமல் கொதிக்க வச்சு அந்த நீர் விடும். நல்லா இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீர் விட்டு வெளியில் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி வைக்கணும். இங்கே நான் 30 கிலோ கறி செய்கிறேன், இதுக்கு 10 லிட்டர் அளவு தண்ணி கூட ஊற்றலை. அதுவே அவ்வளோ தண்ணி நமக்கு அந்த கொதித்து நீராக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த அரைச்ச தேங்காய், கசகசா முந்திரியை சேர்த்து கொதிக்க விடணும். இதை வந்து எந்த அளவுக்கு அனல் பதத்தை நீங்கள் குறைச்சி கொதிக்க வச்சு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கறி உடையாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மசாலாவில் ஏறி சூப்பராக இருக்கும். முக்கியமாக சிக்கன் கிரேவிக்கு நீங்கள் அந்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. நல்ல கொழ கொழப்பாக இருக்கும், வாசனையாக இருக்கும், காரம் ரொம்ப அதிகமாக இல்லாமல் நமக்கு கிரேவி ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நான் கிரேவி சாப்பிட்டு பார்த்தேன். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 40 கிராம் அளவு நீங்கள் எப்போவுமே புதுசுலும் சரி, எப்போ ரெகுலராக செஞ்சாலும் சரி, ஒரு 2 கை ஒரு கை குறைச்சி சேர்த்து அப்புறம் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நான் சொல்கிறன்றதுக்காக நீங்கள் கரெக்டாக சேர்த்த அவசியம் இல்லை. புதுசில் செய்யும் போதும் சரி, நீங்கள் தொடர்ந்து செய்யும் போதும் ஒரு 2 கைப்பிடி ஒரு கைப்பிடி குறைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்து தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த கறி நமக்கு சிக்கன் வெட்டி எடுத்துகிட்டு வராங்களே, இதில் கழிப்பு எடைன்னு போகும். சிக்கன் நான் சொந்தமாக சிக்கன் கடை வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் ஒரு 30 கிலோ கறி வாங்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1லேருந்து 2 கிலோ அளவுக்கு கழிப்பு போகும். சிக்கன் ஒரு நீர் பொருள். நீங்கள் அங்கே கடையிலேருந்து ஒரு கவரில் ஒரு சாக்கில் சில பழம் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீர் மாதிரி ஊற்றிக்கிட்டே வரும், ரத்தம் மாதிரி. அது ஒரு நீர் பொருள், சிக்கன்லேருந்து நீர் சுரத்துக்கிட்டே இருக்கும். நான் அந்த சிக்கன் கிரேவியில் அதான் சொல்ல வரேன். வேக வைக்கும் போது அந்த நீர் சுரக்குது இல்லையா, அதை பார்த்து தான் தண்ணி வைக்கணும்னு நான் சொல்ல வரேன். சரிங்களா? இப்போது இந்த மாதிரி கடைசியாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீடியம் அளவில் கொதிக்க வச்சு நம்ம பிரியாணிக்கு தம் போடுற மாதிரி கீழேயும் நெருப்பு போட்டு கலந்து கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்லோவாக கொதிக்க வச்சிங்கன்னா அந்த பீஸும் உடையாது, நமக்கு கிரேவியும் சூப்பராக இருக்கும், தீச்சலும் பிடிக்காது. அது இல்லாமல் சிக்கன் பீஸு எப்படி வெந்துடுச்சு அப்படின்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த லெக் பீஸை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு லெக் பீஸ் என்ன பண்ணும், கொஞ்சம் உடைஞ்ச மாதிரி வேகும். அதுக்கப்புறம் அது தோலெல்லாம் உறிஞ்சி அப்படியே உடையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த பார்க்கும்போது நீங்கள் சுத்தமாக அனலை குறைச்சிட்டு லேசாக நீங்கள் தம் போடுற மாதிரி தட்டு போட்டு மூடி விட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உடையாமலும் நல்லா பூத்து வெந்து சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? ஆனால் கீழே அனலை ஃபுல்லாக நான் குறைச்சிட்டேன், தம்மு மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சீராக பபுள்ஸு மாதிரி கொதித்து நமக்கு சிக்கன் பீஸ் உடையாமல் சூப்பராக வெந்து நமக்கு கிடைக்கும். எப்போவுமே குஸ்கா பிரியாணி செஞ்சுட்டு அது கூட தான் சிக்கன் கிரேவி செய்வோம். இந்த மாதிரி 75 80% அளவுக்கு கொதித்த உடனே இதுலேருந்து கொஞ்சம் கிரேவி எடுத்து பிரியாணியில் ஊற்றி சாப்பிட்டு பார்த்து சரியான உப்பு காரம் சமமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் சேர்த்து நீங்கள் திரும்ப கொதிக்க வைக்கணும். நீங்கள் கடைசி வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு கடைசியாக நீங்கள் பார்க்கும்போது இதில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாது. அதனால் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இப்போது நமக்கு கறி லேசாக உடையிற மாதிரி வந்துச்சு. கீழே தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் சுத்தமாக அணைச்சிட்டேன். அதுக்கப்புறமும் சின்ன சின்னதாக பபுள்ஸ் பபுள்ஸ் அப்படியே கொதிச்சிட்டே தான் இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக நிதானமாக அனல் பக்குவத்தை வச்சு சிக்கன் கிரேவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிக்கன் பீஸு உடையாமல் நல்ல ஒரு மசாலா ஏறி நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். நமக்கு சிக்கன் கிரேவி ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் முக்கியமாக பார்க்குற விஷயம் பாருங்களேன், அந்த சிக்கன் கிரேவியில் எண்ணெய் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
எவ்வளோ அப்படியே கிரேவி கலராக சூப்பராக கரெக்டான லெவலில் இருக்கும். நீங்கள் கடைசி இந்த மாதிரி எண்ணெய் குறைச்சி செய்யும் போது கடைசியாக நீங்கள் நெய் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், கிரேவி சாப்பிட சூப்பராக இருக்கும். அதாவது அந்த எண்ணெய் பதத்தை பார்த்து தான் நீங்கள் இந்த நெய்யை சேர்த்துக்கணும். நீங்கள் கண்டிப்பாக எண்ணெய் கொஞ்சம் நமக்கு அப்பயும் நல்ல கொழுப்பு கறி அதிகமாக அந்த எசன்ஸ் ஆயில் மாதிரி வந்துருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நெய் சேர்க்காதீங்க. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் பக்குவத்தையும் தண்ணி பக்குவத்தையும் பார்த்து பார்த்து கிரேவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் என் வீடியோ அனைத்தும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக போட்டுட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வளர்ந்து வரும் சமையல் செய்கிறதுக்கு கொஞ்சமான நபர் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அதிக நேர வீடியோ, அதிக நான் பேசுகிறத கேட்கறது ஒரு சமையல் ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும்தான் கேட்க முடியும், பார்க்க முடியும். இதுக்கு நல்லாவே எனக்கு புரியும். உங்களுக்காக மட்டும்தான் நான் இதை போட்டுட்ருக்கேன். இல்லை எனக்கு வந்து வியூஸ் நிறைய வேணும், எனக்கு யூடியூப்பில் நான் பெரிய ஆளாகணும்னா நான் டைமை கம் பண்ணி இது இதை சேருங்க நல்லாயிருக்கும்னு சொல்லி நல்ல ஒரு குவாலிட்டியான வீடியோ எடுத்து காமிச்சிருவேன். கண்டிப்பாக என் ஆசை அது கிடையாது. வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் வீட்டில் ஒரு சமையல் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வீங்க, நல்லா செய்வீங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படின்னா நீங்களும் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உபயோகரமான வீடியோவாக இருக்கும். என் சேனல் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர் கஷ்டப்பட்டு வளர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு வருவார்கள். அவங்களும் நல்ல சமையல்காரர்களாக உருவாகலாம். நீங்களும் அதுக்கு ஒரு உதவி செய்யலாம். நானும் அந்த உதவி தான் செய்துட்ருக்கேன். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு நன்றி.